ஓகே, வணக்கம் பிள்ளை. இன்றைக்கு வந்து டே ஃபோவில் ஒரு ஐக்கு கேள்வி பார்ப்போம். எவ்வாறான ஐக்கு கேள்வி என்றா, இது ஒரு செவ்வக வடிவத்துக்குள்ள எத்தனை வட்ட வடிவங்களை வைக்கலாம்ன்றதை பார்த்துக்கொள்வோம். அதை பார்க்குறதுக்கு முதல் நம்மளுக்கு செவ்வகமண்டா என்ன, வட்டமண்டா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். என்ன செவ்வகமண்டா என்ன? எதிரெதிர் பக்கங்கள் சமன். இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமன். இது முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர்ண்டா, இது முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர், இது இருபத்தெட்டுண்டா, இது இருபத்தெட்டு. அப்போ எதிரெதிர் பக்கங்கள் சமன். சரி, எதிரெதிர் பக்கங்கள் சமனாக இருக்கிறது என்ன? செவ்வகம். வட்டத்துக்கு எப்படி பார்க்கணும்? வட்டத்துக்கு பார்த்தோம்னா வட்டத்துக்கு மையம் இருக்க போகிறேன். மையத்துக்கூடாக வரையப்படும் கோடுகள் எல்லாம், மையத்துக்கூடாக வரையப்படும் கோடுகள் எல்லாம் சமனாக இருக்கும். இதுவும் மையத்துக்கூடாக தானே வரையப்படுது. அப்போ அது எத்தனை சென்டிமீட்டர்? ஐந்து சென்டிமீட்டர். அப்போ இந்த கோடெல்லாம் எத்தனை சென்டிமீட்டர் இருக்க போகுது? ஐந்து சென்டிமீட்டராக இருக்க போகுது. அந்த மையத்துக்கூடாக வரையப்படுறதை விட்டம் என்று சொல்லுவோம். அதை பிறகு போகக்குள்ள நீங்கள் படித்து கொள்ளுவீங்க. சரியா? ஓகே, பார்த்துக்கொள்ளுவோம். இப்போ இவங்களோட கேள்வி என்னென்னா, ஏ அளவுள்ள செவ்வக வடிவ அட்டையிலிருந்து, இதுதான் ஏ வடிவான செவ்வக வடிவ அட்டையா, இதிலிருந்து பி அளவுள்ள எத்தனை வட்டங்களை வெட்ட முடியும்? சரியா? பி அளவுள்ள எத்தனை வட்டங்களை வந்து வெட்ட முடியுமா? இந்த செவ்வகம் இருக்குதான், இவ்வளவு பெரிய செவ்வகத்துக்குள்ள, இவ்வளவு பெரிய இந்த செவ்வகத்துக்குள்ள இந்த அஞ்சு சென்டிமீட்டர் வட்டத்தை இப்படி இப்படி எத்தனை வட்டங்களா, இப்படி இப்படி எத்தனை வட்டங்களா வச்சா இதை வெட்டி வெட்டி எத்தனை வட்டங்களை எடுக்கலாம்? அஞ்சு சென்டிமீட்டர் விட்டமுடைய எத்தனை வட்டங்களை வந்து இந்த செவ்வகவுடைய துண்டுல இருந்து வெட்டி எடுக்கலாம்ன்றது தான் கேள்வி. சரியா? இப்போ டைரெக்டாக சும்மா சொல்லலாமா? சொல்ல முடியாது. இதுக்கு என்ன செய்யணுமெண்டா, நம்ம இவர் இவர் நீளம் செவ்வகத்தில் நீளம் என்ன? நீளம் எத்தனை? முப்பத்தி ரெண்டு, அகலம் இருபத்தெட்டு. என்ன செய்யணுமெண்டா, அவர விட்டம் ஐந்து சென்டிமீட்டர் தானே, அவரை விட்டம் அஞ்சு சென்டிமீட்டர்ன்றதால என்ன செய்யணும்? முப்பத்தி ரெண்டை நம்ம அஞ்சால பிரிக்கணும். அதே போல் இந்த இருபத்தி எட்டை அஞ்சால பிரிக்கணும். சரியா? முப்பத்தி ரெண்டு அஞ்சால பிரிச்சோம்னா எத்தனை வரப்போகிற நம்மளுக்கு? முப்பத்தி ரெண்டு அஞ்சால பிரிச்சோம்னா எத்தனை வரும்? வேறு ஆறு அஞ்சு முப்பது, ரெண்டு மீதி. ஓகே, எத்தனை வரப்போகிற? ஆறு. அதே போல் இருபத்தெட்டை அஞ்சால பிரிச்சோம்னா நம்மளுக்கு எத்தனை வர வேறு? ஐயஞ்சு இருபத்தஞ்சு, எத்தனை மிச்சம்? மூன்று மீதி. இந்த மீதி என்றது இருக்குதாங்க தானே. இந்த மீதியாக்கள் வந்து அந்த வட்டத்துல விளிம்புகளோட சேர்ந்து வருவாங்க. சரியா? அப்போ இவரை பிரித்தா அஞ்சு வர போகுது, இவரை பிரித்தா ஆறு வர போகுது. அப்போ நம்மளுக்கு ஒரு செவ்வகம் இப்படி இருக்க போகுதுனே, இப்படி ஒரு செவ்வகம் இருக்க போகுது. செவ்வகத்தில் இவரை முப்பத்தி ரெண்டும் இவரை இருபத்தெட்டுமா பார்த்துருக்கிறோம். இப்போ இந்த இருபத்தெட்டு இருக்குது தானே, இங்கேயும் இருபத்தெட்டு, இங்கேலையும் முப்பத்தி ரெண்டு வர போகுது. இப்போ இவர் அஞ்சு சென்டிமீட்டர் தானே. இப்போ இந்த இருபத்தெட்டு என்ன செய்யணும்? நம்மளுக்கு அஞ்சால பிரித்து எத்தனை மீது? ஏன் அஞ்சால பிரிக்கும்? இந்த வட்டத்தில் விட்டம் அஞ்சுன்றால பிரித்து கொள்கிறோம். சரியா? இப்போ இவர் இருபத்தெட்டை நம்ம அஞ்சால பிரித்து எத்தனை வந்திருக்கு நம்மளுக்கு? அஞ்சு தானே வந்திருக்கு. மீதி வந்திருக்கு. மீதி நம்ம எடுக்க தேவையில்லை, அஞ்சு வந்திருக்கு. அப்போ இதை எத்தனை துண்டாக பிரிக்கலாம்? அஞ்சு துண்டாக பிரிக்கலாம். அஞ்சு துண்டாக பிரிச்சிட்டோமா? ஓகே. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு செய்யக்குள்ள எத்தனை துண்டு வந்திருக்கு நம்மளுக்கு? ஆறு. என்ன? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு. ஓகே. இப்போ இவ்வளத்துக்குள்ளதான் அந்த அஞ்சு சென்டிமீட்டருக்குரிய வட்டம் என்ன செய்ய போகிறேன்? வரப்போகிறேன். சரியா? அஞ்சு சென்டிமீட்டர் வட்டம். அதே போல் இவடத்தொரு வட்டம், இவடத்தொண்டு, இவடத்தொண்டு, இவடத்தொண்டு. அதே போல் இங்கேயால இவடத்தொரு வட்டம், இவடத்தொரு வட்டம், இவடத்தொரு வட்டம், இவடத்தொரு வட்டம், இவடத்தொரு வட்டம். இப்படி ஃபுல்லாக வட்டத்தை என்ன செய்ய போகிறோம்? வெட்டி எடுக்க போகிறோம். இந்த இடைக்குள்ளெல்லாம் பாராக்கள் எல்லாம் தானே இந்த மீதி ஆளுங்க, இந்த மீதி மூன்று இருக்கிறாங்களே இவங்கெல்லாம் இந்த வடத்து வருவாங்க. உதாரணத்துக்கு இப்படி வடத்துக்கிட்ட ஒரு வட்டம் வரப்போகுதுன்னா இப்படி தானே தொட்டு வரும். இந்த மீதி எல்லாம் இங்கே எல்லாம் வருவாங்க. இவங்கெல்லாம் வட்டத்துக்குள்ளே என்ன செய்யலாது, எடுக்கல. அவங்க அந்த மூன்று மீதி மூன்று மீதி ரெண்டு மீதிக்குரியாக்கள். சரியா? இப்போ இப்படி வட்டம் வரப்போகுது. இப்படி வட்டம் வந்துட்டா எத்தனை துண்டை நம்ம வெட்டி எடுக்கலாம்? எத்தனை துண்டை நம்ம வெட்டி எடுக்கலாம்னு பார்த்தோம்டா, முப்பத்தி ரெண்டை அஞ்சால பிரிச்சோம்டா எத்தனை வந்தது நம்மளுக்கு? ஆறு வந்தது. அதே போல் இருபத்தெட்டு அஞ்சால பிரிச்சோம்டா அஞ்சு வந்தது. ஆறு அஞ்சு முப்பது, ஆறு அஞ்சு முப்பது துண்டுகள். அப்போ எத்தனை துண்டுகளை நம்ம வெட்ட இயலும்? எத்தனை துண்டுகளை நம்மளால் வெட்டி எடுக்க இயலுமா? இந்த இதுக்கான விடையாக வந்து நம்ம எத்தனை துண்டுகள் எடுக்கலாம்? முப்பது முப்பது துண்டுகளை வெட்டி எடுக்க இயலும். அதாவது இப்படி ஒரு செவ்வகம் இருக்குண்டா, இதில் இப்படி வட்டம் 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 வட்டமாக எத்தனை வட்டத்தை எடுக்கலாம்? முப்பது வட்ட துண்டுகள், வட்ட துண்டுகளை வெட்டி எடுக்கலாம். சரியா? விளங்கிட்டா? முப்பது வட்ட துண்டுகளை என்ன செய்யலாம்? நம்ம வெட்டி எடுத்து கொள்ளலாம். அதாவது ஏ அளவுள்ள செவ்வக வடிவ அட்டையிலிருந்து பி அளவுள்ள எத்தனை வட்டங்களை வெட்ட இயலும். சரியா? அப்போ அதே கேள்விதான், எதிரெதிர் பக்கங்கள் சமன் செவ்வகத்துக்கு முப்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு. அப்போ இவ்வளத்துக்குள்ள வைக்க போகிறோம். அஞ்சு சென்டிமீட்டர் உரியால் இவ்வளத்துக்குள்ள வைக்க போகிறோம். இவ்வளோ துண்டு வைப்போம். அதாவது இந்த பக்கம் இருபத்தெட்டு தானே, அப்போ இருபத்தெட்டு அஞ்சால் பிரிச்சோம்னா அஞ்சு. அப்போ அஞ்சு வட்டம் இந்த ஒரு பக்கத்தில் வரப்போகிறேன். முப்பத்தி ரெண்டு பிரிச்சோம்னா ஆறு. ஒன்று வந்துட்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இப்படி வச்சு பார்த்துட்டா வெட்டி வெட்டி போகணும். சரியா? நம்மளுக்கு எத்தனை இருப்பீரண்டா? எத்தனை இருக்க போகிறீங்க? எனக்கு பிரிச்சிட்டோமே, ஆறு தர அஞ்சு, ஆறு அஞ்சு முப்பது, ஆறு அஞ்சு முப்பது இருக்க போகுது. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் இந்த எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொஞ்சம் துண்டுகள் வருவாங்க இப்படி இப்படி, அவங்கெல்லாம் வந்து அந்த மீதிக்குரிய ஆக்கள். சரியா? ஓகே, நன்றி. அடுத்த கிளாஸ் அடுத்ததை பார்ப்போம்.